வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் கதை விபத்தில் ஏற்பட்ட காதல். சென்னையில் கதையின் கதாநாயகன் அன்புவிற்கு ஒரு விபத்து ஏற்பட்டு காயமடைகிறான். அவனை உடனுக்குடன் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. அவளை முதல் முதலாக பார்க்கிறான். அவள் மருத்துவ உதவியாளர் அமுதா அன்புவிற்கு சிகிச்சை செய்ய ஆரம்பிக்கிறாள். அவன் காயங்களும் கடுமையாக இருந்தாலும் அமுதா அதிக கவனம் எடுத்து பார்த்து கொள்கிறாள். அதனால் அவனுக்கு அவள் மேல் ஒரு காதல் அலை அடிக்க ஆரம்பித்தது. மருத்துவமனையில் பலமுறை சந்திக்கும்போது அமுதாவின் அக்கறையும் அன்புவின் காதலும் வளர்கிறது. அவர்களின் பரஸ்பர உறவு மெதுவாக துவங்குகிறது. ஒரு நாள் அன்பு ஓய்வு அறையில் தூங்கிக் கொண்டிருந்த போது அமுதா எழுதிய காதல் கடிதம் ஒன்று அவனுக்கு கிடைக்கிறது. அந்த கடிதத்தில் அமுதா உணர்ச்சிகளை அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறாள். அந்த கடிதத்தில் அவன் மேல் இருந்த காதலை உணர்த்துவதாக இருந்தது. அவள் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டான். இருவரும் ஒருவர் மீது ஒருவர் வைத்த காதலை சொல்லாமலே புரிந்து கொண்டனர். சிகிச்சை முடிந்து அன்புவின் உடல் குணமாகும் போது அமுதா பிரியாமல் இருக்க முடிவெடுக்கிறாள். இதனால் இருவரும் வாழ்க்கையை ஒன்றாக தொடர தீர்மானிக்கிறார்கள். அன்புவின் குடும்பமும் அமுதாவின் குடும்பமும் உங்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை, சுயமாக இருக்க முடியாது, அப்படி இருக்கும் நிலையில் சேர்ந்து எப்படி வாழ முடியும் என்று நினைக்கிறீர்கள்? சொந்த பந்தங்கள் எல்லாம் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று கூறினார்கள். ஆனால் இருவரும் அவர்களின் முடிவில் உறுதியாக இருந்தனர். மருத்துவமனை விட்டு வெளியே வந்தபோது கைகள் இணைந்து இருவரும் புதிய வாழ்க்கையை தொடங்குகிறார்கள். இங்கே சிறிய விபத்து துவங்கிய பயணம் உண்மையான அன்பு பயணமாக மாறுகின்றது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.